ീ സച്ചിദാനന്ദ സദ്ഗുരു സായ്നാഥ് മഹാരാജ്ക്ക് ജയ സായി ചാലിസ തമിഴിൽ സായി ബാബാ എങ്ങൾ ഗുരു അൻപൻ വടിവമി ശരണം ഗുരു പുണ്യ ശിരഡി തലത്തിനിലേ കോവിൽ കൊണ്ട് ജ്ഞാന ഗുരു ഈശ്വര വിഷ്ണുവിൻ അവതാരം ഉലകിക്ക് നീയേ ആതാരം ി പോലെ ഉൻ വടിവം പരബ്രഹ്മദേവ ശരണം ഗുരു സായി ബാബു അൻപൻ വടിവമേ ശരണം ഗുരു പുണ്യ ഷിർഡി തലത്തിനിലേ കോവിൽ കൊണ്ട് ജ്ഞാന ഗുരു கப்னி உடையை அணிந்தவரே கண் பார்வையில் பாசத்தை பொழிபவரே வேப்ப மரத்தடியில் இருந்தவரே நீ வேண்டும் வரங்களை தருபவரே தியாகம் பொறுமை உன் வேதம் புண்ணிய ஷெருடி உன் கிராமம் அடியவர் நெஞ்சில் உன் ரூபம் എങ്കും ഒലിക്കും സായ്നാമും സായി ബാബാ എങ്ങൾ ഗുരു അൻപൻ വടിവമി ശരണം ഗുരു പുണ്യ ഷിരഡി തലത്തിനിലേ കോവിൽ കൊണ്ട ജ്ഞാന ഗുരു ഭക്തൾ തുൻപം തീർപ്പവരേ கஷ்டங்கள் துயரங்கள் அழிப்பவரே மனதில் நிம்மதி தருபவரே வாழ்வில் ஆனந்தம் அருள்பவரே இயற்கை சீற்றத்தை தடுப்பவரே ஷிரடி கிராமத்தை காத்தவரே சித்தராய் உலகில் வாழ்ந்தவரே சூரிய கதிராய் ஒளிர்பவரே சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு புண்ணிய ஷிறிடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு ஜீவராசிகளை அரவணைத்து தாயன் புடனே உணவளித்து உயிரினம் வாழ வழிவகுத்து அருள்வாய் பாபாவுடனிருந்து ஷிறடி தேடி வந்தோமே சாயிநாதனை துதித்தோமே பாபா மலரடி பணிந்தோமே விதியை அருளாய் வெல்வோமே சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு ியிருடி தளபிலே கோவில் கொண்ட ஞானகுரு மனிதனின் ஆணவம் அகங்காரம் உன் துணியனும் நெருப்பால் அழிந்துவிடும் துவார காமாயில் வாழ்பவரே அன்பை பொழியும் தயாபரனே கலியுக கல்கி உன் பிறப்பாய் கிருஷ்ணரும் ராமரும் மறு பிறப்பாய் ും നീപ്പായ് ഉലകിനെ എൻ കാത്തിടുവായി സായി ഗുരു ബാബായ വടിവമേ ശരണം ഗുരു പുണ്യ ശിരടി തലത്തിനിലേ കൊണ്ട ഞാന ഗുരു സകലമും നീയേ എൻ സായി സർവം സമർപ്പണം സായി பக்தர்கள் கூரை தீர ஷிறடி தேடி விரைந்து வருகிற முனை நாடி பாபா அருளும் துணி விபுதி மாமருந்தாக அதை கருதி அணிந்தால் தீரும் பல வியாதி ஷிரடி பாபா கதி சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு புண்ணிய சிறுடி தளத்தின கோவில் கொண்ட ஞானரு கணபதி மாருதி வடிவில் வந்தாய் நரசிம்ம சுவாமியாய் காட்சி தந்தாய் அல்லாயேசுவும் இணைந்தவராய் அன்பர்கள் நெஞ்சே வாழ்கின்றாய் வாழ்க்கை குழப்பங்கள் தெளிவை பாய் வரும் துயரம் அனைத்தையும் வைப்பாய் நமக்குள் நம்மை வைப்பாய் பிறவி கடலை வைப்பாய் சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு புண்ணிய ஷிறடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு உயிர்கள் அனைத்திலும் முன் ரூபம் எங்கும் சாயி சக்திமயம் கனவிலும் நினைவிலும் காட்சி தரும் சாயி பாதமே சரணம் குரு பக்தி வழிதனை அறிந்து கொண்டு பாபாவை நெஞ்சில் நினைத்து கொண்டு சஞ்சலமற்ற பக்தி கொண்டு வணங்கிட இன்பம் கோடி உண்டு சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு പുണ്ലത്തിനിലേ കോരുങ്ങൾ നിറഞ്ഞത് സായ് ചരിത്രം നം കേൾവിക്ക് ബതിൽ തരും സായ് ചരിത്രം ഭക്തി ദിനം പഠിപ്പവർക്ക് ശരടി ബാബാരുൾ കിടക്കും நல்வழி காட்டிடும் சாய் சரித்தும் நன்மை பயக்கும் அதன் விளக்கும் மனதில் வைத்தால் நலம் கிடைக்கும் நம்பிக்கை வாழ்வில் நிலைத்து நிற்கும் சாய் பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு புண்ணிய ஷிறடி தளத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு உலகின் இயக்கத்தை காண்பவரே மூன்று காலத்தை அறிந்தவரே துன்பம் இரண்டையுமே சமமாய் உணர்ந்து வாழ்பவரே ஐம்புல நடக்கும் வழி அறிந்தாய் ஐம்பூதங்களை அடக்கி வைத்தாய் ஒளிரும் நிலவாய் நீ இருப்பாய் இயற்கை அனைத்திலும் வாழ்கின்றாய் சாயி பாபா எங்கள் குரு അൻപമേ ശരണം ഗുരു പുണ് ശ്രീ തലത്തിനിലേ കോന്ത ഞാന ഗുരു മക്കളിൻ വ്യാധിയെ ഗുണമളിത്തായ് തീരാത നോയ് എല്ലാം തീർത്തു വൈത്തായ് വീണ്ടും വരങ്കളെ നീ അളിത്തായ് വന്നവർക്കെല്ലാം അരുൾ കൊടുത്തായ് വേദത്തിന് தத்துவம் ஞானம் தெரிந்தவரே அற்புதம் நிகழ்த்தும் உத்தமரே ஆனந்த வாழ்வை தருபவரே சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு மொழியில் நீ இருப்பாய் ஓம் காரவடிவே வடிவே சாயி குரு சப்தஸ்வரத்திலும் சங்கீதமாய் நர்தனமாடிடும் சாயி பிரபு யாவர்க்கும் நீ எழியோ நானாய் யாவர்க்கும் நீயே குருவானாய் யா ും നീ വാഴ് അട അരുളുകായ് സായി ബാബാ എങ്ങൾ ഗുരു അൻപൻ വടിവമേ ശരണം ഗുരു പുണ്യ ശ്രടി തലത്തിനിലേ കോന്ത ഞാന ഗുരു ഈകൈ ഉള്ളം ഉനതു മനം ഈതൽപത് ഉൻ വേദം ஈடில்லாத அருள் வழங்கும் தாய் அன்பை மிஞ்சி விடும் எங்கும் மனதை குளிர்த்திடுவாய் ஏழைகள் வாழ வழி செய்வாய் ஏணீ படிகளை உயர்த்திடுவாய் ஏற்றமே வாழ்வில் தந்திடுவாய் சாயி பாபா எங்கள் குரு அன்பின் வடிவமே சரணம் குரு ಪುನ್ನಿಯ ಶಿರಡಿ ತಲಪಿನಿಲೆ ಕೋವಿಲ್ ಕೊಂಡ ಜ್ಞಾನ ಗುರು ಮದಂಗಳಿ ಕಡಂದವ ಸಾಯಿ ಬಾಬಾ மனங்களில் வாழ்பவர் ஷிறடி பபா மலர்களை அழிக்கின்றும் ஷிறடிநாதா மலரடி சரணம் சாயிநாதா சரணம் சரணம் என் சாயி உன் திருவடி சரணம் என் சாயி சம்சார கடலில் கரையேற்றி காப்பா எங்களை சிறிடி சாயி சாயி பாபா எங்கள் குரு ടി ശരണം ഗുരു പുണ്യ ശിർഡി തലത്തിനിളേ കോവി കൊണ്ട ജാന ഗുരു തലതി നിലേ കോച്ചിദാനന്ദ സദ്ഗുരു സായാത് മഹാരാജ சாய்நாத் மஹரா குடும்ப பிரச்சனையா நிலத்தகராறா தொழிலில் தடையா கடன் தொல்லையா உடனே அணுகவும் சாய் பிரசன்ன ஜோதிடம் ஆறு மூன்று ஆறு ஒன்பது மூன்று நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு